Welcome to Kings Academy. நம்ம ஒரு பாடம் படிக்கிறோன்னா அதில் குறைஞ்சது முப்பது கொஸ்டின் இருக்கும், நாற்பது கொஸ்டின் அவ்வளோதான் இருக்கும். ஆனால் ஆனால் அந்த படிக்கிறதுக்கு நம்ம வந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் அதனால் அதை குறைக்கிறது குறைச்சி நம்ம பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அவ்வளோதான் நம்ம வீடியோ. உங்களுக்காண்டி நான் அதில் இருக்கிற எல்லா கொஸ்டினையும் நான் தொகுத்து எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் செவன்த்து ஃபஸ்ட் டேர்மில் உள்ள தேர்ட் யூனிட் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் பற்றி பார்க்க போகிறோம். பேரண்டத்தில் முதன்மையாக காணப்படுவது எந்த அணுனா ஹைட்ரஜன் அணு. பேரண்டங்கிறது சின்னது கிடையாது, நல்ல பெருசு. அதனால் அதை நீங்கள் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, பேரண்டங்கிறது நல்லா பெருசாகவும் இருக்கும், நல்லா ஹைட்டாகவும் இருக்கும். அதனால் ஹைட் ஹைட்ரஜன் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? வாங்க ரெண்டாவது கொஸ்டின் போவோம். பேரண்டத்தில் காணப்படும் அணுக்களில் ஹைட்ரஜன் எத்தனை சதவீதம் இருக்குது? அது எழுபத்தி நாலு சதவீதம் இருக்குது. இதை எப்படி ஞாபகம் வச்சுருக்கணும்னா, ஏழு நாளாக ஆனாலும் நம்மளால் பேரண்டத்தை சுற்றி பார்க்க முடியாது. ஏழு நாள் ஆனாலும், ஏழுங்கிறது டேஸ், ஏழு டேஸ், ஏழு நாலு ஆனாலும் நம்ம ஹைட்ரஜனை பேரண்டத்தை சுற்றி பார்க்க முடியாது. இது ரெண்டாவது ஷார்ட்கட். பிறகு மூணாவது வந்து ஓரணு மூலக்கூறு. ஓரணு மூலக்கூறுன்னு வச்சுக்கோங்க, மந்த வாய்க்கால். ஓரணுனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஓரணு ஒரு ஆள் வந்து எப்போவுமே ஒரு ஆளாக இருந்தால் எப்போவும் என்னது மந்தமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு பேராக இருந்தால் ஓரளவுக்கு பேசிக்கிட்டு கலகலப்பாக இருப்பாங்க. சரிங்களா? நான் ஈரணு மூலக்கூறு ஆக்சிஜன், அது உங்களுக்கு தெரியும் எல்லாமே. ஈரணு மூலக்கூறு, மூவணு மூலக்கூறுனா ஆக்ஸ் ஓசோன் ஓ த்ரீ, அதில் மூணு இருக்கும். பல அணு மூலக்கூறுனா நிறைய இருக்கும். ஓகேங்களா? வாங்க, பருப்பொருளின் எளிமையான வடிவம் தனிமம் என அழைக்கப்படுகிறது. பருப்பொருளின் எளிமையான வடிவம் தனிமம் என அழைக்கப்படுகிறது. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஒரு பருப்பொருள்னால் ஒரு பெரிய பொருள், பெரிய பொருளை தனியாக நின்று தூக்குனா தான் நம்ம ஒரு சாம்பியன் ஆக முடியும். அதே மாதிரி தான் பருப்பொருளின் எளிமையான வடிவம் தனிமம். தனியாக நின்று ப பருப்பொருளை பல பேர் இருந்து தூக்கிடலாம், ஆனால் தனியாக நின்று தூக்குனா தான் நம்ம பேர் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பருப்பொருளின் எளிமையான வடிவம் தனிமம் என அழைக்கப்படுகிறது. இப்போ சரி பாருங்கள், எட்டாவது கொஸ்டின் பார்ப்போம். மெக்னீசியம் பாஸ்பரஸ், இப்போ ஒரு வெடிப்பொருளை மெக்னீசியம் பாஸ்பரஸ் ரெண்டும் இருக்குது. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுருக்கணும்னா, மெக் பாஸ் பண்ணதுனால அவங்க வீட்டில் வெடி போட்டு கொண்டாடுறாங்க. சரிங்களா? மெக் பாஸ் பண்ணதுனால, மெக்குங்கிறது மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட், அதை பாஸ் பண்ண உடனே வீட்டில் வெடி போட்டு கொண்டாடுறாங்க. சரி, விவசாயத்தில் சல்ஃபர் உரங்கள் தயாரிக்கப்படுகிறது. விவசாயத்தில் என்ன உரங்கள் தயாரிக்கப்படுகிறதுனா சல்ஃபர் உரங்கள் தயாரிக்கப்படுகிறது. சரிங்களா? ம் அப்புறம் கேலியம் அலைபேசி தயாரிப்பிலும், இதை நீங்கள் எப்படி எனக்குன்னா அலைபேசி தயாரிப்பில் கேலியம் பயன்படுத்துகிறாங்க. இதை நீங்கள் காலியம்ங்கிறத எப்படி ஞாபகம் வச்சுருக்கணும்னா, க ஃபோன் பேசி பேசி இருக்கிற பேலன்ஸ் எல்லாம் காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு அதில் காலிங்கிறத நீங்கள் தூக்கி ஞாபகம் வச்சுக்கோங்க. அலைபேசி தயாரிப்பில் என்ன பயன்படுகிறது? காலியம் பயன்படுகிறது. ஓகே, ரெண்டாவது சிலிக்கன். சிலிக்கன் கணினி சிப்புகள் கணினி சிப்புகள் தயாரிக்க என்ன பயன்படுகிறது? சிலிக்கன் பயன்படுகிறது. சி சிப்புகள் சிலிக்கன், இந்த ரெண்டையும் நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சிப்புகள் சிலிக்கன். ஓகேங்களா? இதுவரை நூற்றி பதினெட்டு தனிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இயற்கையாக தனிமங்கள் எத்தனை? தொண்ணூற்றி நாலு தனிமங்கள் தான் இயற்கையான தனிமங்கள். ஆய்வகங்களில் இருபத்தி நாலு தனிமங்கள் செயற்கையாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஆய்வகங்களில் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆய்வகத்திலே இருந்து செயற்கையாக இருபத்தி நாலு தனிமம் தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் கண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, வாங்க பதினாலாவது கொஸ்டின். பிஸ்மத் இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு தனிமம். பிஸ்மத்துங்கிறது இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு தனிமம். பிஸ்மத்துங்கிறது இந்த தனிமங்கிறது எதுக்கு பயன்படுகிறதுனா வயிற்றுப்போக்கு மருந்தாக பயன்படுகிறது. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுருக்கணும்னா, இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி தான், சும்மா பிச்சுக்கிட்டு போகுது அப்படிங்கிறத, இந்த பிச்சுக்கிட்டு போகுதுங்கிறத பிஸ்மத் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? வாங்க பதினாறாவது கொஸ்டின் பார்ப்போம். ராபர்ட் பாயில் என்ற விஞ்ஞானி முதன் முதலில் தனிமம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். தனிமம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினது யாருன்னா ராபர்ட் பாயில். இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுருக்கணும்னா, பாயில் நம்ம படுத்து கிடக்கோம்னு வச்சுக்கோங்க. என்ன ம என்ன மக்கா தனியாக படுத்து கிடக்க அவன் ஃப்ரெண்டுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா பாயில்னா பாயில் தனியாக படுத்திருக்கேன். ராபர்ட் பாயில் தனிமங்கிறத கண்டுபிடி வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் பார்ப்போம். ராபர்ட் பாயில் பொருளின் அடிப்படை இயல்பு மட் பொருளின் அடிப்படை இயல்பு மற்றும் வெற்றிடத்தின் தன்மை ஆகியவற்றின் ஆரம்பகால ஆதரவாளர். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ரைட்டு. சோடியம். சோடியம் ஒரு மென்மையான உலோகமாகும். உலோகங்கிறது எல்லாமே உலோகம்னாலே ஹார்டாக இருக்கும். மென்மையான உலோகம்னா என்னது? ஒரு ஜோடிக்கு கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஸ்டார்டிங்கில் எப்படி இருப்பாங்க? நல்லா மென்மையாக இருப்பாங்க. அப்படின்னா மென்மையான உலோகம்னு கேட்டால் நீங்கள் எது இந்த எந்த ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுருக்கணும்? சோடியம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பத்தொம்போதாவது கொஸ்டின், பாதரசம் தவிர மற்ற அனைத்து உலோகங்களும் அறை வெப்ப நிலையில் திண்ம நிலையில் இருக்கும். இது உங்களுக்கு தெரியும். இதுக்கு நான் உங்களுக்கு டெஃபினிஷன் சொல்லணுங்கிறதுல உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இருபதாவது கொஸ்டின், பொதுவாக அலோகங்கள் பளபளப்பு தன்மையற்ற மற்றும் மிருதுவான தனிமமாகும். அலோகங்கள் பளபளப்பு தன்மையற்ற மிருதுவான தனிமமாகும். சரிங்களாங்க? ஓகே. ம் ஆனால் விதிவிலக்காக அலோக தனிமை அலோகத்தன்மை கொண்ட இது என்னதுன்னா வைரம். வைரம் வந்து என்னது? பளபளப்பு தன்மை இருக்கும், மிருதுவாக இருக்காது, ஹார்டாக இருக்கும். நீங்கள் வைரங்கிறத அலோகங்கிறத எப்படி ஞாபகம் வைக்க போகிறீங்கன்னா, சரி சப்போஸ் ஒரு வைரம் நீங்கள் வச்சுருக்கீங்க, தொலைச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? தன்னறியாமே கண்ணீர் வந்துடும். அதனால் அது என்னது? வைரங்கிறது என்னது? அலோகம். வைரங்கிறது அலோகம். ஓகேங்களா? அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே உலோகம் புரோமின்.
சரிங்களா? அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம் புரோமின். ஓகேங்களா? சரி வாங்க. சிலிக்கன், ஆன்டிமனி, ஆர்சனிக் மற்றும் போரான் ஆகியவை உலோகப் போலிகளுக்கு எடுத்துக்காட்டு. உலோகப் போலிகளுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுருக்கணும்னா, சிலி, சிலிங்கிறது ஒரு நாடு. சிலிங்கிற நாட்டுக்கு மணி சனிக்கிழமை போகிறான். சிலிங்கிறது மொதல் இடத்துல இருக்குது, ரெண்டாவது இடத்துல மணிங்கிறது இருக்குது. மணி வந்து சனிக்கிழமை, ஆர்சனிக் சனி வருதா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. போரான் போரான் இந்த உலோகப் போலிகளுக்கு எடுத்துக்காட்டு இந்த இதுதான். சிலிக்கு மணி சனிக்கிழமை போகிறான் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி வாங்க. குறியீடுகளை தகுந்த முறையில் பயன்படுத்தி முதன் வேதியியல் அறிஞர் யாருன்னா டால்டன். இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுருக்குன்னா, ஒரு வண்டியில் டன் கணக்கில் ஏற்றிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே அந்த எடை மேடை மேலே ஏற சொல்லுவாங்க. ஏறினோடனே என்னது எத்தனை டன்னுன்னு குறிப்பாங்க. இருபத்தெட்டு டன் இருக்குது அப்படின்னு குறித்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், டன் டன்னுன்னு உடனே என்னது அந்த குறியீடுகளை மொத மொத பயன்படுத்தினது யாருன்னு ஞாபகம் வந்துடும் நமக்கு, டால்டன். குறியீடுகளை தகுந்த முறையில் பயன்படுத்திய முதல் வேதியியல் அறிஞர் யார்? டால்டன். சரிங்களா? சரி வாங்க. பெர்சிலியஸ் தனிமங்கள் குறியீடுகளை அத்தனிமத்தின் பெயர்களில் உள்ள ஒன்று அல்லது இரண்டு எழுத்துக்களை பயன்படுத்தி உருவாக்கும் முறையை டால்டன் பரிந்துரைத்தார். டன்ங்கிறது என்னது சின்னதா? இல்லை, டன்னுங்கிறது என்னது ஆயிரம் கிலோ பெருசு. அப்போனா டால்டன்கிறவர் டால்டன், டன்னுக்கு டன்னுங்கிறது பெருசு. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுருக்கேன்னா பெருசுங்கிறதுனால பெர்சிலியஸ். டால்டன் வந்து என்னது பெருசாக இருந்தால் தான் அவர் பரிந்துரைக்காரு. அப்படின்னா பெர்சிலியஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. டால்டன் டன்ங்கிறது பெருசு, பெர்சிலியஸ் அப்படிங்கிற ஒரு தனிமத்தை தான் என்னது ஒரு எழுத்தோ அல்லது ரெண்டு எழுத்தோ வச்சு குறியிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு டால்டன். சரி வாங்க அடுத்த கொஸ்டின் போவோம். இருபத்தி ஆறாவது கொஸ்டின். தாமிரம் சிப்ரஸ் என்ற பெயரிலிருந்து உருவாக்கப்படுகிறது. தாமிரம் சிப்ரஸ் என்ற பெயரிலிருந்து உருவாக்கப்பட்டது. சரிங்களா? வாங்க அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இருபத்தி ஏழாவது கொஸ்டின். தங்கத்தின் குறியீடு ஏயு என்பது அதன் லத்தீன் பெயரான ஆறும் என்பதிலிருந்து பெறப்பட்டது. சரி, தங்கத்தை பார்த்துருக்கீங்களா? அது குறியீடு உங்களுக்கு ஏயுங்கிறது தெரியும். நீங்கள் இந்த ஏயுங்கிறதுலேருந்தே ஆறும்னு எடுத்துடலாம். ஆனால் இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் இருக்குது. என்னென்னா தங்கம், தங்கத்தை ஒரு சின்ன மணல் அந்த உமியில் வச்சு ஹீட் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆசாரி வந்து அதை வச்சு ஹீட் பண்ணி இது பண்ணுவாங்க. அதை வச்சு அது தங்கம் வந்து என்னது ஹீட்டாக இருக்கும். அப்புறம் என்னது அது கொஞ்சம் ஆறும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தங்கத்தை அப்படி ஆறும் ஆறும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு ஏயு. ஓகேங்களா? சரி, தாமிரத்தின் குறியீடு சியு.
அதன் லத்தீன் பெயர் என்னது? குப்ரம். லத்தீன் பெயர் குப்ரம். இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுருக்கணும்னா, உங்களுக்கு நீங்கள் ஒரு பொருளை ஒருத்தங்கிட்ட தா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அவனுக்கு டக்குன்னு என்னது குப்புன்னு வேத்துரும். என்னடா இவன் டக்குன்னு கேட்டுட்டான், முன்ன பின்ன பழக்கம் இல்லை. பழகுனவங்க கேட்டால் உடனே கொடுப்போம். இதே முன்ன பின்ன தெரியாதவங்க கேட்டால் நமக்கு குப்புன்னு வேத்துரும், இல்லை அப்படின்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி தான் தாமிரம்னா என்னது? குப்ரம் என்பதிலிருந்து பெறப்பட்டது. சரி ரைட். இப்போ வாங்க நம்ம தனிமம், அதோட லத்தீன் பெயர், அதன் குறியீடு. சரிங்களா? குறியீடுங்கிறத மொத மொத சொன்னது யார்? டால்டன். ஞாபகம் இருந்தா இப்போ உங்களுக்கு ஷார்ட்கட். ஆ ஓகே சரி. இப்போ காரியம், காரியத்தின் லத்தீன் பெயர் என்னது? பிளம்பம். சரிங்களா? பிபி. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஒரு நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா நம்ம அவங்கக்கிட்ட பல்ல பல்ல காட்டு பேசுவோம், பிளம்பம், பல்ல பல்ல காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி ரைட்டு. பொட்டாசியம், பொட்டாசியத்துக்கு என்னது? ம் பொட்டாசியம்னா என்னது? காலியம். பொட்டாசியங்கிறது என்னது? காலியம். ஓகே. இதுக்கு நம்ம அடுத்து வேறு இரும்பு பார்ப்போம். இரும்புங்கிறது என்னது? ஃபெர்ரம், எஃப்இ. எஃப்இங்கிறது நமக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அப்போனா எஃப்இயில் உள்ள லத்தீன் எஃப்இங்கிறதுல தான் அந்த லெட்ரு வருங்கிறது நமக்கு தெரியும். அப்போனா எஃப்இன்னா என்னது? ஃபெர்ரம். மெர்க்குரி, மெர்க்குரி மெர்க்குரினா என்னது? ஹைட்ராஞ்சியம், ஹைஜி. சரிங்களா? சோடியம், சோடியம் சோடியத்தை நேட்ரியம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க, என்ஏ. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, சோடியம்னு வச்சுக்கோங்களேன், சோடியம்ங்கிறது ஒரு ஜோடி பார்ப்பாங்க. அவங்க எப்படின்னா பொண்ணு பார்க்குறாங்கன்னு ஒரு ஜோடி பார்ப்பாங்க. அந்த என்னது மேட்ரிமோனி, மேட்ரி அப்படிங்கிறத நீங்கள் மறந்து நேட்ரி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நேட் என்ஏடி ஆர்ஐ நேட்ரி. மேட்ரிமோனியம்னா எம்ஏடிஆர்ஐன்னு வரும். இதை நேட்ரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே வாங்க. சேர்மங்களின் வாய்ப்பாடு மற்றும் பெயர்கள். ஹெச் டூ ஓ நீர், இது உங்களுக்கு தெரியும். C six H twelve O six இதுங்கிறது குளுக்கோஸ். நீங்கள் படிக்கணும்னா இது ஒன்று தான் உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கணும். C six H twelve O சிக்ஸுங்கிறது என்னது? குளுக்கோஸ். அப்புறம் என்ஏசிஎல்ங்கிற என்னது? சோடியம் குளோரைடு, இது உங்களுக்கு தெரியும். சி டூ ஹெச் சிக்ஸ் ஓங்கிறது எத்தனால். ஓகேங்களா? என்ஹெச் த்ரீங்கிறது அமோனியா உங்களுக்கு தெரியும். ஹெச் டூ எஸ்ஓ ஃபோருங்கிறது கந்தக அமிலம், இதுவும் உங்களுக்கு தெரியும். சிஹெச் ஃபோருங்கிறது மீத்தேன். ஓகேங்களா? இப்போ நீ அடுத்து ஞாபகம் வைக்கிறதுனா இதுதான் ஞாபகம் வைக்கணும். சி டுவெல் ஹெச் இருபத்தி ரெண்டு ஓ லெவன் இதுங்கிறது என்னது? சுக்ரோஸ். சரிங்களா? ஓகே. பலூன், பலூன் பலூன் வந்து என்ன, நான் இப்போ இதை பேராஷூட்னு வச்சுக்கோங்க. பலூனில் உள்ள காற்றின் அடர்த்தி வெளிப்புறத்தில் உள்ள காற்றின் அடர்த்தியை விட குறைவாக இருப்பதால் காற்றில் பலூன் மிதக்கிறது. ஓகேங்களா? ஓகேங்களா? Thank you. நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, நம்ம சேனலோட மெயின் என்னென்னா டைம் சேவ் பண்ணுறதுக்காண்டி தான் நான் இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஒரு பாடத்தை எடுத்தால் அந்த பாடத்தில் இருக்கிற எல்லா கொஸ்டினுமே எடுத்து உங்களுக்காண்டி நான் தாரேன். சரி ரைட்டு. நீங்கள் என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளிங்க. நன்றி, வணக்கம்.